கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் இருபத்தொன்று வார்டுகளை கொண்ட நகராட்சி நிர்வாகம் இங்கு மன்ற கூட்டம் நடைபெற்றது. தொடக்கம் முன்பே திமுக கவுன்சிலர்கள் கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தினர். அதாவது வேலியே பயிரை திங்கும் நிலையில் தமிழகத்தில் நடைபெறும் திமுக ஆட்சிக்கு இழிவுபடுத்தும் வகையிலும் நகர மன்ற தலைவி நடந்து கொள்வதாக கூறி கவுன்சிலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மாதந்தோறும் நடைபெறும் கூட்டத்தில் மினிட் வரவு செலவு கணக்கு மேலும் கவுன்சிலர்கள் கையொப்பம் இல்லாமல் பணிகளை மன்ற கூட்டத்தில் அனுமதித்ததாக கூறி பணிகளை கமிஷன் பெற்றுக்கொண்டு தவறான முறையில் பில் பாஸ் செய்த ஆதாரங்களை வெளியிட்டனர். தற்போது வால்பாறை நகராட்சியில் எண்பது கோடி ரூபாய் ஊழல் மற்றும் மக்களின் வரிப்பணத்தை வீணடித்து அதில் கிடைக்கும் பணத்தை சுரண்டுவதாக பினாமி பேரில் பல கோடி ரூபாய்கள் கையாடல் கூறி கவுன்சிலர்கள் கூச்சல் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். இந்நிலையில் நகர மன்றத்தின் துணைத் தலைவர் செந்தில்குமார் அரங்கத்தில் உள்ள ஆணையாளர் மற்றும் நகர மன்ற தலைவி அமரும் பகுதியில் உள்ள இருக்கையில் அமரக்கூடாது என போர்க்கொடி தூக்கினர். இதனால் அவர் இருக்கும் இடத்தை காலி செய்து நாற்காலியை மட்டும் கைப்பற்றி இருபத்தோராவது வார்டுக்கு அடுத்த நிலையில் அமர்ந்தார். மேலும் கவுன்சிலர்கள் ரவிச்சந்திரன், மணிகண்டன், வீரமணி, செல்வகுமார், மகுடீஸ்வரன் அனைவரும் திமுகவை சார்ந்த கவுன்சிலர்கள். இதனால் நகர மன்ற தலைவி அழகு சுந்தரவள்ளி கவுன்சிலர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் அளிக்க முடியாமல் திக்கித் திணறினார். இதனால் நகர மன்ற கூட்டம் நடைபெறாமல் கூட்டத்தை நகர மன்ற தலைவி ஒத்திவைத்து உடனடியாக வெளியேறினார். இதனால் கவுன்சிலர் இடையே பெரும் பரபரப்பு நிலவியது.